பொழுது பெருமாள் வண்ணான் என்றுதான் பதிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் இன்றைக்கு வரலாற்றிலே இல்லாமல் போய்விட்டது. 1940-41 வருடம் இந்தியா முழுவதும் ஒரு எழுச்சி ஏற்பட்டிருந்த காலகட்டம் அது. மதுரைக்கு அருகிலே இருக்கக்கூடிய உசிலம்பட்டி என்ற ஒரு ஊர், அதிலே பெருமாள் என்று சொல்லக்கூடிய ஒரு சலவை தொழிலாளி இருந்தார். அவரும் அவரோடு இணைந்த அந்த பகுதியிலே வசிக்கக்கூடிய அனைத்து சமய மக்களும் அன்றைக்கு விடுதலை போராட்டத்திலே ஈடுபட்டு தந்தி கம்பிகளை வெட்டி தபால் நிலையங்களை கொளுத்துவது என்று ஈடுபட்டதாலே ஆங்கில காவல்துறையாலே தேடப்பட்டு பக்கத்திலே இருக்கக்கூடிய பரமத்தேவன்பட்டி என்ற ஊரின் அருகிலே இருக்கக்கூடிய வண்ணாத்திப்பாறை என்ற மலையிலே சென்று ஒளிந்து கொண்டிருந்தார். ஆனால் உணவு சாப்பிட வேண்டும் இல்லையா? அந்த உணவு சாப்பிடுவதற்காக அன்றைக்கு உசிலம்பட்டியிலே 3 மாணவர்கள் தங்கும் விடுதிகள் இருந்தன. தென்னாட்டு காந்திகள் என்று அழைக்கப்படுகின்ற NMR Subbaraman நடத்திய ஒரு மாணவர் விடுதி, அதே போல வைத்தியநாதையரோடு சேர்ந்து இயங்கிய முத்து என்பவர் நடத்திய ஒரு மாணவர் விடுதி, இன்னொரு கல்லர் மாணவர் விடுதி. இந்த 3 மாணவர் விடுதிகளில் இருந்தும் உணவு தயாரித்து அந்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு ஆயத்தமாக வைத்திருப்பார்கள். இப்போது நாம் சொல்லுகின்ற பெருமாள் என்று சொல்லக்கூடிய அந்த சலவை தொழிலாளி தான் வண்ணாத்திப்பாறை மலையிலே இருந்து வெளியே தெரியாமல் ரகசியமாக வெளியே வருவார். வந்து அங்கே தங்கியிருக்கின்ற நண்பர்களுக்கு இந்த உணவு விடுதிகளிலே சென்று உணவை வாங்கி கொண்டு அவர்களுக்கு உணவை தருவார். இது நடந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் உளவறிந்து கொண்ட காவல்துறை அவரை கைது செய்தது. கைது செய்ததோடு நிறுத்தி கொள்ளாமல் அவரை அவருடைய வீட்டிற்கு அழைத்து சென்றது. கருங்கட்டான் பட்டி என்பது அவருடைய ஊர். அதுக்கு கரி கட்டும் பட்டி, அதாவது யானை கட்டும் பட்டி என்பதுதான் உண்மையான பெயர். நாம் தான் பெயரை எல்லாம் மாற்றி விடுகிறோமே. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சாலை என்று பெயர் வைத்தால் NCP சாலை என்று பெயர் வைப்போம் இல்லையா? அதுபோல அது கருங்கட்டான்பட்டியாக மாறிவிட்டது. அங்கு சென்று இவரை பெற்றெடுத்த தாயாரையும் அழைத்து வந்தார்கள். ஏன் இப்படிப்பட்ட மகனை, சுதந்திரம் கேட்கிற மகனை பெற்றாய் என்று சொல்லி அவரையும் அழைத்து வந்து இருவரையும் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்கிறது உசிலம்பட்டி காவல்துறை. அந்த அவர்கள் வைத்திருக்கின்ற இடம் வத்தலக்குண்டு சாலை என்று சொல்வார்கள். அங்கே இருந்து பேரையூர் சாலையிலே இருக்கின்ற நீதிமன்றத்திற்கு இவர்களை அழைத்துச் செல்ல வேண்டும். மக்களுக்கு பயம் ஊட்ட வேண்டும் என்பதற்காக அப்படி இருவரையும் அழைத்துச் செல்கின்ற பொழுது பிரிட்டிஷ் பேரரசர் வாழ்க, பிரிட்டிஷ் ஆட்சி நீடூழி வாழ்க என்று நீ சத்தம் போட வேண்டும் என்று சொல்லி இந்த பெருமாள் என்று சொல்லக்கூடிய தேசபக்தனை காவல்துறை வலியுறுத்தியது. ஆனால் அவரும் அவருடைய கிழட்டு தாயாரும் என்ன சொன்னார்கள் தெரியுமா?
வந்தே மாதரம், மகாத்மா காந்திக்கு ஜே என்று சொன்னார்கள். அடி விழுகிறது, மறுபடியும் வந்தே மாதரம் முழக்கம், அடி விழுகிறது, மறுபடியும் வந்தே மாதரம் முழக்கம். சொன்ன உடனேயே காவல்துறை என்ன செய்தது தெரியுமா? தாயையும் மகனையும் நிர்வாணப்படுத்தி ஒரு ஆடை கூட இல்லாமல் முழு நிர்வாணமாக ஆக்கி அடித்து கொண்டே எங்கே வத்தலக்குண்டு சாலையிலிருந்து பேரையூர் செல்லுகின்ற நீதிமன்ற சாலை வரை அவர்களை பேரரசர் வாழ்க என்று சொல் அடித்துக் கொண்டே வந்தார்கள். ஆனால் அத்தனை அடியையும் வாங்கி கொண்டு அந்த வயதான தாயும் அவருடைய மகன் பெருமாளும் வந்தே மாதரம், மகாத்மா காந்திக்கு ஜே என்று முழங்கியபடி வந்தார்களே ஒழிய ஒரு இடத்தில் கூட அடிக்கு பயந்து கொண்டு அல்லது நம்மை நிர்வாணமாக ஆக்கிவிட்டார்களே என்றெல்லாம் கவலைப்படாமல் வந்தே மாதரம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குவோம் என்று முழங்கி வந்தார்களே, அவர்களை பற்றி இந்திய வரலாறு, தமிழக விடுதலை போராட்ட வரலாறு எங்கேயாவது பதிந்து வைத்திருக்கிறதா? விடுதலையிலே அன்று நின்று போராடியதால் தான் இன்றைக்கு நம்முடைய சுதந்திரம், இன்றைக்கு நாம் அனுபவிக்கின்ற சுதந்திரம் நமக்கு வந்திருக்கிறது என்பது யாருக்கு தெரியும்? அவரை குறிப்பிடுகிற பொழுது பெருமாள் வண்ணான் என்றுதான் பதிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் இன்றைக்கு வரலாற்றிலே இல்லாமல் போய்விட்டது.